என் கையில் இப்போ 10 லட்ச ரூபா இருக்குது. 10 லட்ச ரூபா அப்படின்னா அது பணமா இல்லைங்க, இந்த 100 கிராம் gold தான் நான் சொல்றேன். லாஸ்ட் டைம் நான் நகைக்கடைக்கு போகும்போது கடைக்காரங்க இந்த 100 கிராம் gold பார் எடுத்து என் கையில் கொடுத்தாங்க. கடைக்காரங்க சீக்கிரமா இதை நீங்க வாங்கிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையை சொல்ல போனா நான் 100 கிராம் gold எல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே தாண்டிட்டேன். நான் இந்த மாதிரி gold பாரா வாங்கினதில்ல, அப்பப்போ gold காயினா வாங்கிட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்குமே தெரியும். 2 வருஷத்துக்கு முன்னாடி நாம இதை அச்சீவ் பண்ணியாச்சு. இவ்வளோ தைரியமா போல்டா சொல்றதுக்கு காரணமே நம்மளோட கஸ்டமர்ஸ் மட்டும்தான். என்னோட பிசினஸ்ல நம்ம கஸ்டமர்ஸ் நமக்கு நாளுக்கு நாள் அதிக பிசினஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் ஆரம்பிக்கும் போது அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால தான் எங்களால அடுத்தடுத்து அச்சீவ் பண்ணிட்டே இருக்க முடியுது. ரீசெண்டா நம்ம கிட்ட ஏகப்பட்ட போட்டோ ஃப்ரேம் ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு ரூம் முழுக்க அட்டைப்பெட்டி மட்டும்தான். நம்ம கிட்ட வர ஏகப்பட்ட போட்டோ ஃப்ரேம் ஆர்டர்ஸை போட்டோ ஃப்ரேம்ஸா மேக் பண்ணி அதை பேக் பண்ணி கொரியர் அனுப்புறதுக்கு தான் இவ்வளோ அட்டைப்பெட்டியும். ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்லை உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.